S I P முறையில் எந்த தேதியில் பங்குச்சந்தை ஃபண்டுகளில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும்?
உங்களுக்கு ரிஸ்க் அதிகம், ஓரளவு மீடியமாக இருக்கும்.
என் மகளின் வயது பதிமூன்று. அவளின் உயர்கல்வி மற்றும் திருமணத்துக்கு பணம் சேர்க்க விரும்புகிறேன். மாதம் ரூ பதினைந்தாயிரம் முதலீடு செய்ய முடியும். எந்த mutualfund திட்டங்களில் முதலீடு செய்ய வேண்டும்?
சி இவர் ரிஸ்க் இன்னொரு டென் இயர் இருக்குது. என்னது ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு இருக்கிற ஒரே சோர்ஸ் பிஎஃப் தான்.
ஷோஸ் அதுதான்.
அதில் போய் கையை வச்சோம்னா சீனியர் சிட்டிசன் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது. எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் தராங்க.
ம்
ஆயில் காப்பீட்டு முறையில் ரெண்டு பா டைப் ஆஃப் பாலிசி இருக்குது. ஸோ இந்த ரோலிங் ரிட்டர்ன் அப்படின்னு பார்க்க போனோம்னா இது நார்மலாக.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். Welcome to ten question show. இந்த டென் கொஸ்டின் ஷோல நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா எஸ்.குமார் சார் தான் இருக்காரு. இந்த துறையில முப்பது ஆண்டுகளுக்கு மேல் அனுபவம் கொண்டவர். அவர்கிட்ட கேட்கறதுக்கு நச்சுன்னு ஒரு பத்து கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கேன். mutualfund சார்ந்து, பிஎஃப் சார்ந்து, டாக்ஸ் சார்ந்து அப்படின்ட்டு அவர்கிட்ட அந்த கேள்விகள் எல்லாத்தையுமே கேட்டு அதற்கான பதிலை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், இப்போ முதல் கேள்வி என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே கடன் mutualfund திட்டங்களில் எஸ் ஐ பி முறையில் முதலீடு செய்து வருகிறேன். இனி பங்குச்சந்தை சார்ந்த ஃபண்டு திட்டங்களில் எஸ் ஐ பி முறையில் முதலீடு செய்ய விரும்புகிறேன். எஸ் ஐ பி முறையில் எந்த தேதியில் பங்குச்சந்தை ஃபண்டுகளில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும்? மேகலா தர்மபுரியிலிருந்து கேட்டிருக்காங்க.
எஸ் ஐ பி முறையில் பங்கு சார்ந்ததில் ரெண்டு மூணு வெரைட்டிஸ், நிறைய வெரைட்டி இருக்குது. அது ஒரு டூ த்ரீ டைப் மட்டும் சொல்லிடுறேன். ஒன்று, உங்களுக்கு லோ ரிஸ்க் லோ ப்ராஃபிட் அப்படின்னா லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ் இல்லை ப்ளூ சிப் ஃபண்ட்ஸும்பாங்க. அது வந்து ஃப்ரம் ஒன் டு ஹண்ட்ரட் கம்பெனிஸ்க்குள்ளே மட்டும் இன்வெஸ்ட் பண்ணி ரிட்டர்ன் கொடுப்பாங்க. அது எனக்கு ஓரளவு ப்ராஃபிட் போகிறோம் அப்படிங்கிறவங்க அது போகலாம். இன்னொன்று mid cap companies, mid cap ஃபண்ட்ஸும்பாங்க. Medium size companies ஹண்ட்ரட்லேருந்து டூ ஃபிஃப்டி ரேங்கிங் உள்ள கம்பெனிக்கு பண்ணுவாங்க. அந்த ஒன் ஃபிஃப்டி கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுவாங்க. இது எந்த கேட்டகரினா மீடியம் ரிஸ்க் மீடியம் ப்ராஃபிட் அந்த கேட்டகரி. உங்களுக்கு ரிஸ்க் அதிகம், ஓரளவு மீடியமாக இருக்கும், ப்ராஃபிட்டும் மீடியமாக இருக்கும். இல்லைனா ஹை ரிஸ்க் எடுக்கும் ரெடி, ஹை ப்ராஃபிட் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸும்பாங்க. அபவ் டூ ஃபிஃப்டி ரேங்கிங்லேருந்து up to five thousand ranking உள்ள கம்பெனிஸ் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. பட் ஆனால் இதில் அப்பப்போ பங்கு சந்தை கீழே வரும்போது ஒரு first one or two year இல்லை ஃபைவ் இயர் வரைக்கும் இதில் நெகட்டிவ்ல போக நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஹை ரிஸ்க் எடுக்க விருப்பம் இருந்தால் அதில் போகலாம். இல்லைன்னா லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ் இல்லை மீடியம் ரிஸ்க்லேயே மல்டி கேப் ஃபண்ட்ஸ், அதாவது large cap, mid cap, small cap எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணி பண்ணுவாங்க, ஃப்ளெக்ஸி கேப்பும்பாங்க. ஸோ அதே போல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது.
அது உங்களுடைய ரிஸ்க் டேக்கிங் கெப்பாசிட்டி பொறுத்து நீங்கள் எதில் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாங்க, எந்த தேதியில்?
தேதி ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு பர்டிகுலரா எந்த டேட் சூஸ் பண்ணா லாபம் அதிகமா கிடைக்கும் அப்படின்னு அவர் கேட்கிறார்.
ஸோ ஏ ம் அப்படின்னா ஸோ இதை வந்து நம்ம திட்டமிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா பங்குச்சந்தை ஏற்ற இறக்கங்கிறது அன்னன்னைக்கு ஜியாகிரபிக்கல வேர்ல்டு லெவலில் என்ன நடக்குதோ, இந்தியாவுக்குள்ளே என்ன நடக்குதோ அதை பொறுத்து அன்னன்னைக்கு சுச்சுவேஷன் மாறும். எந்த ப்ரிடிக்ஷனும் இதில் செல்லுபடி ஆகாது. ஸோ அதனால் இன்னைக்கு குறைஞ்சிருக்கும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நாளைக்கு அதிகமாகும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்லாம் எந்த தேதியும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சிலர் சில டேட்டை சொல்லுவாங்க. இந்த ஈக்விட்டியில் டைரக்ட் ஷேரில் பண்ணுறவங்களுக்கு எஃப் அண்ட் ஓ க்ளோசிங் அப்படின்ட்டு monthly twenty six or twenty seven ஏதோ ஒரு டேட்டில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ம்.
அன்றைக்கி மோஸ்ட் ப்ராப்ளி மார்க்கெட் குறைய உண்டு, சான்சஸ் உண்டு. பட் ஆனால் அதுவும் கண்டிப்பாக குறையும்லாம் சொல்ல முடியாது.
ம்.
அன்றைக்கி சமயத்தில் அப்பாவும் சான்சஸ் இருக்குது. அதனால் டேட்டுங்கிறது இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனோம்னா ஒரு டென் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க எஸ்ஐபிலன்னா two thousand in five funds, இல்லை அதே ஃபண்டில் ஃபைவ் டிஃப்ரெண்ட் டேட்ஸில் அஞ்சாந்தேதி, பத்தாந்தேதி, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சி, ஸோ இது போல் ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணால் அப்போ அந்த உள்ள பெனிஃபிட் கிடைக்க சான்சஸ் ஆர் மோர். பர்டிகுலர் டேட்டுன்னு எதுவும் சொல்ல முடியாது.
சூப்பர் சார். சார் அடுத்த கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, என் மகளின் வயது பதிமூன்று, அவளின் உயர்கல்வி மற்றும் திருமணத்துக்கு பணம் சேர்க்க விரும்புகிறேன்.
ம் ம்
மாதம் ரூ பதினைந்தாயிரம் முதலீடு செய்ய முடியும். எந்த mutualfund திட்டங்களில் முதலீடு செய்ய வேண்டும்? கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? பாலகிருஷ்ணன் சென்னையிலிருந்து கேட்டிருக்காரு.
ஒரு இந்த பதினஞ்சாயிரம் போது ஒரு சிம்பிள் கான்செப்ட் ஏதாவது சி இவர் ரிஸ்க் இன்னொரு டென் இயர் இருக்குது அப்படிங்கும் போது you can guess mediate risk எடுக்கலாம்.
ஆமா.
அதாவது ஒன்று லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸு, இல்லை இந்த multi cap variety, large and mid cap, அதாவது ரெண்டு மூணு வெரைட்டியில் மிக்ஸ் பண்ணி பண்ணுற investment நல்லது. இவர் வந்து திருமண செலவுக்காக கேட்கறதுனால high risk fund mid cap and small கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லதல்ல.
ஓகே.
பட் our risk எடுத்து பண்ணுறதா பண்ணிக்கலாம். ஸோ இதே போல் ஃபண்ட்ஸில் பண்ணிக்கிறது நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா ஓரளவு ரிட்டர்ன் இப்போ இந்த பதினஞ்சாயிரம் போது சில கால்குலேஷன் உண்டு.
ம்.
பதினஞ்சாயிரம் பதினஞ்சு வருஷம் ஃபிஃப்டீன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு கால்குலேட் பண்ணால் ஆல்மோஸ்ட் ஒரு கோடி கிட்டத்தட்ட வரும்ன்றாங்க.
ம்.
இந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட் அஷ்யூர்டு ரிட்டர்ன் கிடையாது. பட் பதினஞ்சு வருஷத்தில் சில நல்ல ஃபண்டுகள் கொடுத்துருக்கு. அதை பேஸ்ட் அந்த பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இது நம்ம ஃபியூச்சரில் கண்டிப்பானு சொல்ல முடியாது.
ம்.
அதனால் டென் இயர் இவர் சொல்கிறதுனால மேபி அதில் ஒரு மேபி ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் அதுக்கு மேலே வரக்கூடிய சான்சஸ் அதிகம். ஸோ அதனால் இவர் ரொம்ப சேஃப்டியாக போனால் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சா கூட பரவாயில்ல. So large cap and large mid cap இல்லை மல்டி கேப் வெரைட்டி ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது.
சார் இப்போ எக்ஸ்பர்ட் வந்து ஒரு பாதுகாப்பு கருதி, இப்போ Nanayam Vikatan இருந்தாலும் சரி, ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்டா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு சேஃபா சொல்லக்கூடிய பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டு பதினஞ்சு பர்சன்டேஜ்.
ம் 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 அவ்வளோதான்.
ஸோ இப்போ நிறைய ஃபண்டுகள் பார்த்தா இப்போ சமீப காலங்கள் இப்போ ரொம்ப டவுன்ல இருக்கும்போது எல்லாம் மைனஸ்ல போகுது நிறைய விஷயம்.
ம் ஆமாம்.
இப்போ நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும் போது எபோவ் சிக்ஸ்டி, எபோவ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்லாம் கொடுக்குது.
ம்
அதாவது ஃபைவ் ஜீரோ சிக்ஸ் ஜீரோலாம் நம்ம கொடுக்குது.
ம்
ஸோ இப்போ இவர் இவர் சொல்ற மாதிரி அந்த பத்து வருடத்துக்கு பிறகு அந்த காலகட்டத்தில் இவர் போட்டுட்டு வந்த பணத்தை பணத்துக்கு மதி ப்ராஃபிட்னு பார்த்தா ஃபிஃப்டி சிக்ஸ்டி அப்படி வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை சார், அது மோஸ்ட் ப்ராப்ளி அந்த பண்டு பர்ஃபார்மன்ஸ் நான் ரொம்ப நாளாக பார்த்துருக்கிறதுனால தெரியுது.
ம்
நீங்கள் அந்த ஹிஸ்ட்ரி பர்ஃபார்மன்ஸ் ஹிஸ்ட்ரி கொடுத்துருப்பாங்க, அதில் போய் பார்த்தீங்கன்னாலும் சொல்லுவாங்க ஒரு ஒன் இயர் டூ இயருக்கு நீங்கள் சொன்ன ஃபிஃப்டி sixty five six அதில் ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் வர சான்சஸ் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் இந்த three years return, five years return, one year ரிட்டர்ன்ங்கிறது அந்த மாதிரி. Okay. ம் ten years.
ஆனால் இதுவே டென் இயர் கண்டினியூஸாக கொடுக்குமானா நோன்னு தான் சொல்ல முடியும்.
Okay
maybe நீங்கள் சொல்கிறாப்புல அந்த அவரேஜ் ரிட்டர்ன் எல்லாரும் சொல்கிறாப்புல fifteen percent maybe eighteen percent அது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஓகே
அதுக்கு கொஞ்சம் குறையவும் சான்சஸ் இருக்குது. பட் அதிகமானா நம்ம கையில் இல்லை.
okay ஓகே
but hope வச்சுக்க வேண்டாம். ஸோ ஒரு பதினஞ்சு டு மேபி காலம் அதிகமான
நம்ம அந்த ஹோப் வச்சுட்டு கம்மியா இருக்கும்போது நம்ம கொஞ்சம் ஹர்ட் ஆகுங்கிறதால அப்படி சொல்றோம் நம்ம.
ம் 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 ஏன்னா மார்க்கெட்டுங்கிறது எப்போ கீழே வரும்னு நான் யாராலையும் சொல்ல முடியாது.
கரெக்டா? Correct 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 correct.
So நான் இவர் சமயத்தில் அந்த திருமண சமயத்தில் எடுக்கும்போது திடீர்னு மார்க்கெட் குறைஞ்சதுன்னா அந்த பர்சன்டேஜ் குறையக்கூடிய சான்சஸ் ஆர் மோர்.
அப்போ மைனஸ் எயிட்ல கூட இருக்கலாம் மார்க்கெட் டவுனா இருக்கும்போது.
இல்லை, அதாவது மார்க்கெட்டு இதில் என்ன ஒரு இதுன்னா, உங்களுக்கு அஞ்சு வருஷம் நீங்கள் அந்த எஸ் ஐ பி கண்டினியூ ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறமும் நீங்கள் கண்டினியூ பண்ணும்போது ப்ராஃபிட் அதிகமாக தான் இருக்கும்.
ஆ okay okay
அப்போது மார்க்கெட் குறைஞ்சதுன்னா டெஃபினட்டாக இருபது பர்சன்ட் ப்ராஃபிட் இருந்ததுன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் குறைய சான்சஸ் இருக்குது.
okay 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 போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
but மைனஸில் கேபிட்டலில் மைனஸில் போக after five year chances are very very less.
Super sir, super. அப்போ அவங்க ரொம்ப கான்ஃபிடண்டா இருக்கலாம், கல்யாணத்தெல்லாம் அப்படியே முடிக்கலாம்.
ஆமாம்.
Super sir. நான் என்பிஎஸ்ஸில் முதலீடு செய்து வருகிறேன். அறுபது வயது பூர்த்தியானதும் முதலீடு செய்த பணம் மற்றும் வருமானம் எல்லாம் சேர்ந்து மொத்தமாக கிடைத்து விடுமா? கலைச்செல்வன், அம்பாசமுத்திரம்.
ஸோ இன்னைக்கு உள்ள என்பிஎஸ் ரூல் என்ன அப்படின்னா, இது N P S rule year by year change பண்ணிகிட்டே வந்துட்டுருக்காங்க.
ம்
முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு four or five years introduction பண்ண சமயத்தில் என்பிஎஸ் அறுபது வயசு வரைக்கும் நீங்கள் அதில் டச் பண்ண முடியாது. அறுபது வயசுக்கு வித்ரா பண்ணும்போது சிக்ஸ்டி பர்சன்ட் வித்ரா பண்ணிக்கலாம், பேலன்ஸ் ஃபார்ட்டி பர்சன்ட் அவங்கள்ட்ட தான் இருக்கும், அது பென்ஷனாக தான் தருவாங்க. ஆனால் அன்றைக்கி இருந்த ரூல் என்னென்னா அந்த சிக்ஸ்டி பர்சன்ட்டும் டேக்ஸபிள் வரும்.
ம்
பட் அதுக்கப்புறம் அமெண்ட்மெண்ட் வந்து அந்த சிக்ஸ்டி பர்சன்ட் இப்பயும் வித்ரா பண்ணிக்கலாம், பட் அது வந்து நான் டேக்ஸபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அட் எனி காஸ்ட் என்பிஎஸ்ல ஃபுல்லாக எடுக்கக்கூடிய சான்சஸ் நில்.
ஓகே
ஸோ அந்த ஃபார்ட்டி பர்சன்ட்டு பென்ஷனாக தான் தருவாங்க.
ஓகே
அதுவும் இன்னொரு எக்ஸ்ட்ரா போய் சொல்லணும்னா அந்த ஃபார்ட்டி பர்சன்ட்டு இவர் லைஃப் ஃபுல்லாக பென்ஷனாக தான் தருவாங்க. இவருக்கு அப்புறம் அந்த forty percent go to the nominee.
okay. இவ்வளோ இவ்வளோ கண்டிஷன் இருக்கக்கூடிய என்பிஎஸ் கூட வாலண்டியர் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அது எப்படி சார்?
ம் ம்
விபிஎஃப் போட்டுட்டு
விபிஎஃப்ங்கிறது ஆஸ் ஒரு பிஎஃப் பிஎஃப்ல வந்துடுது.
பிஎஃப் கூட.
ஸோ அதனால பிஎஃப்ல ஃபுல்லாக ரிட்டையர்மெண்ட் அப்போ வித்ரா பண்ணிக்கலாம்.
அப்போ பிஎஃப் ஆ.
அதில் நிறைய சான்சஸ் இருக்குது. அதுவும் நான் டேக்ஸபிள்.
அதுக்கு முன்னாடி நமக்கு மருத்துவ செலவு, திருமண செலவு, வீடு கட்டுவதற்கான செலவுக்கெல்லாம் அதுல இருந்து நம்ம Some portions வந்து
ஒவ்வொரு போர்ஷன் ஆஃப் the amount என்ன ரூல் அன்னைக்கு டேட்டில் இருக்கோ அந்த போர்ஷன் ஆஃப் the அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணிக்கலாம்.
அப்படி பார்த்தா நம்மளால eighty percent of X money வந்து எடுக்க முடியுமா சார் பிஎஃப்ல இருந்து?
முடியும். பட் ஓப்பனாக சொல்ல போனால் இன்னொரு ஃபேக்ட், ப்ரைவேட் எம்ப்ளாய்மெண்ட்டில் என்னது ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு இருக்கிற ஒரே சோர்ஸ் பிஎஃப் தான்.
சோர்ஸ் அதுதான். ஆ.
அதில் போய் கையை வச்சோம்னா நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் வீடு கட்டணும், இதை போல் மருத்துவ செலவு, கல்யாண செலவுன்னு எடுத்துட்டு ரிட்டையர்மெண்ட் அப்போ ஐம்பது லட்சம் வர வேண்டிய இடத்துல வெறும் அஞ்சு லட்சத்தை எடுத்துகிட்டு வெளில வருவாங்க.
ம். ம்.
இது அவங்களுக்கு எந்த விதத்தில் ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு யூஸ்ஃபுல். ஸோ அதனால் தயவு செய்து எமர்ஜென்சின்னா அங்கே கை வைங்க. இல்லைன்னா
எமர்ஜென்சினா கை வைக்கிறத தவிர்த்து இப்ப கடன் கட்டுறதுக்கெல்லாம் பிஎஃப் எடுத்து கட் கட்டுறதுங்கிறத பாக்குறோம்.
ஆ கட்டுறாங்கன்னா ஏதோ ஒரு ஆர்வத்தில் எதிர்காலம் பற்றி யோசிக்காமல் பண்ண பண்ணுறது.
யோசிக்காம.
ஆனால் எதிர்காலம் ஒன்று இருக்கணும், பென்ஷன் நல்லா வரணும் அப்படின்னா பிஎஃப் லம்சமாக ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் வாங்கிட்டு வரதான். ப்ரைவேட் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு ஒரே source of income after retirement அதான்.
Super sir. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, என் வயது இருபத்தி இரண்டு, மாதம் நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறேன். என் தங்கையின் வயது பதினைந்து, அவளின் இருபத்தி மூன்றாவது வயதில் திருமண செலவுக்கு பத்து லட்சம் தேவைப்படுகிறது. இந்த பணத்துக்கு நான் எப்படி முதலீடு செய்வது, எவ்வளவு முதலீடு செய்வது? குணசீலன் புதுக்கோட்டையிலிருந்து கேட்டிருக்காங்க. அதாவது அவருக்கு பதினஞ்சு வயசு ஆயிருக்கு, இன்னும் எட்டு வயசு இருக்கு சார்.
ம் ஓகே
மாதம் நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறாரு, திருமண செலவுக்கு பத்து லட்சம் தேவை.
ஓகே ஒரு நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறோன்னா எல்லாமே ஒரு ரூல் சொல்லுவாங்க. எனி சேவிங்ஸ் இல்லை எனி இஎம்ஐ உங்கள் சம்பளத்துலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே போகக்கூடாது. ஸோ நீங்கள் இருபதாயிரம் முடிஞ்சால், அதாவது குடும்ப செலவெல்லாம் போக இருபதாயிரம் சேமிக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை டென் தௌசண்ட் கூட எஸ்.ஐ.பி மாதிரி போட்டு சேமிக்கலாம். காலம் ஷார்ட் பீரியட் எயிட் இயர்ஸுங்கிறது ஏன்னா எங்களுடைய லாங் டைம்னா டென் இயர்ஸ் அண்ட் அபோவ்.
ம்.
இது எயிட் இயர்ஸ் இருக்கிறதுனால லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ் இல்லை large and mid cap multi கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம்.
ஸோ இது வந்து ஒரு அவரேஜாக ஒரு டென் தௌசண்ட் இல்லை twelve thousand maximum fifteen thousand invest பண்ணால் அவர் கேட்கக்கூடிய ten lakhs after eight years வரக்கூடிய சான்சஸ் are மோர்.
ம். சூப்பர்.
இதே அந்த டுவெல் பர்சன்ட் அந்த ரேட்டில் தான்.
கிடைச்சதுன்னா.
ஆ
அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, என் மகள் வயது இரண்டு, அவளை கம்ப்யூட்டர் பொறியாளர் ஆக்க விரும்புகிறேன். இப்போது இந்த படிப்புக்கு ஐந்து லட்சம் செலவாகிறது. இன்றைக்கு பதினைந்து ஆண்டுகள் கழித்து எவ்வளவு தொகை தேவைப்படும் என்பதை சொல்ல முடியுமா? மேலும் இப்போது முதல் மாதந்தோறும் எவ்வளவு ரூபாயை mutualfund திட்டங்களில் முதலீடு செய்து வர வேண்டும்? எது மாதிரியான திட்டங்களில் முதலீடு செய்ய வேண்டும் என்பதை விளக்கமாக எடுத்துச் சொல்லுங்கள். மலக்கண்ணன், சென்னை.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவர் கேட்டிருக்க கொஸ்டின் என்னன்னா, ரெண்டு வயசு குழந்தை இப்போ எவ்வளோ செலவாகுன்றாரு? மருத்துவ அஞ்சு லட்சம் செலவாகுது.
ஐந்து லட்சம் செலவாகிறது. இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு.
பதினஞ்சு வருஷம் கழிச்சு எவ்வளோ செலவாகுதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சொல்லுவாங்க, education and hospitalisation every year the rate of increase, இன்ஃப்ளேஷன்பாங்க, maybe fifteen to twenty percent or sometime twenty five percent increase ஆகிட்டு இருக்கு.
ம். ம்.
ஸோ இதை வந்து நம்ம அளவிட்டு இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு என்ன காஸ்ட் ஆஃப் the education நம்மளால் யூகிக்க முடியாது. மேபி இன்றைக்கி அஞ்சு லட்சம் இருக்கிறது, மேபி ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் இல்லை ஃபார்ட்டி லேக்ஸ் இல்லை தேர்ட்டி லேக்ஸும் இருக்கலாம்.
ம் ம்
ஸோ நம்ம எதுவும் இதில் கேரண்டியாக சொல்ல முடியாது.
ம்
ஸோ இப்படி கேரண்டி இல்லாததான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்ச விலைவாசி என்ன இருக்கணும் நம்மளால் யூகிக்க முடியாது.
ம்
ஒரு பர்சன்டேஜ் போட்டு தான் சொல்லலாம்.
ம்
ஸோ அது ஒன்று. இன்னொன்று என்ன கேட்டிருக்கிறேன்?
மேலும் இப்போது முதல் மாதந்தோறும் எவ்வளவு ரூபாயை mutualfund திட்டங்களில் முதலீடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற. இப்போ ஐம்பது லட்சம் இருந்துச்சு அப்படின்னா நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற.
ம் ஸோ அதே முன்னாடி சொன்ன கால்குலேஷன் தான்.
ம் ம்
டென் தௌசண்ட் இல்லை ஃபிஃப்டீன் தௌசண்ட் போட்டுட்டு இருந்தால் after twenty years maybe seventy five lakhs to one crore வரைக்கும் சான்சஸ் உண்டு. அது கொஞ்சம் சில்ட்ரன் எஜுகேஷனுங்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லான ஃபண்டில் போகிறது நல்லது.
இவர் கரெக்டாக பதினஞ்சு ஆண்டுன்னு சொல்றதால பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு பர்சன்ட் பதினஞ்சாயிரம் அந்த கால்குலேஷன் இவருக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
ஆமாம், அந்த கால் ஒர்க் அவுட் ஆகும்.
Fifteen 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 one crore கிடைச்சிரும்.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் குறைச்சி வச்சு ஆ இன்னும் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டா கூட ஒரு செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸில் அச்சீவ் பண்ணலாம். Large large mid cap multi cap வெரைட்டியில் போயிட்டு சேஃபரான, அதாவது இது சேஃபர்னு சொல்ல முடியாது, மீடியம் ரிஸ்க் மீடியம் ப்ராஃபிட் அந்த கேட்டகரி அதில் போகிறது ரிஸ்க் இல்லாத ஃபண்டு, ரொம்ப ரிஸ்க் இல்லாத ஃபண்டில் போகிறது நல்லது.
mutualfund முதலீட்டில் எந்த தேதியை எஸ் ஐ பி தேதியாக தேர்வு செய்தால் அதிக லாபம்? ராஜேஷ் கடையம்.
ஸோ இதுக்கும் அதே ஆன்சர் தான். இங்கே எந்த தேதியிலையும் மார்க்கெட்டு ஏறும் இறங்கும்னு எந்த கணிப்பும் யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ அன்றைக்கி தேதியில் உங்கள்கிட்ட ஃபைவ் தௌசண்ட் இருந்ததுன்னா இமீடியட்டாக இன்வெஸ்ட் பண்ணிவிடுங்க. ஸோ ஆனால் ஃபிக்ஸட் டேட் வச்சு எஸ் ஐ பி பண்ணும்போது எந்த இதுவும் சொல்ல முடியாது. மோஸ்ட் ஆஃப் the எல்லாரும் பண்ணுறது என்னென்னா, சம்பளம் வாங்குறவங்க ஒரு டென்த்துக்குள்ளே எனக்கு எஸ் ஐ பி டேட் இருக்கட்டும், அதுக்கு ஆமாம்.
ஏன்னா அதுக்கு மேல கையில காசு இல்லாம போயிடும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறான்.
ஸோ அதனால் சொல்கிறாங்க மோஸ்ட் ப்ராப்ளி அதான் நடக்குது.
ஆமா
அதுக்கு மேலே இல்லை சார் நீங்கள் எந்த டேட் வேணாலும் போட்டுங்க. நான் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி தௌசண்ட் இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போடுறீங்கன்னா each day five five thousand பண்ணுங்கள். Every five days five ten fifteen twenty twenty five அப்படி பண்ணீங்க, அதுதான் பெஸ்ட்டு ஃபார் ரிட்டர்ன். நமக்கு அந்த பலன் கிடைக்கும். ஆனால் இந்த தேதியிலெல்லாம் மார்க்கெட் குறையும்னு சொல்ல முடியாது. பட் என்றைக்கோ அஞ்சு நாளில் ஒரு ரெண்டு நாள் குறைய சான்சஸ் இருக்குது, இல்லை மூணு நாள் குறைய சான்சஸ் இருக்குது. அப்படி தான் யூகிக்கலாமே தவிர இந்த பர்டிகுலர் டேட்டில் மார்க்கெட் குறையும் அதில் எஸ் ஐ பி டேட்டுங்கிறது we cannot confirm anything. அது சொல்கிறதும் தப்பு.
சார், இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் பண்ணீங்களா? எஃப் அண்ட் ஓ மந்த் எண்ட்ல வருதுங்கிறதால நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு யூகிச்சுக்கிறாங்க. இப்போ இருபத்தி ஆறுல எஃப் அண்ட் ஓ க்ளோசிங் வர்றதுங்களால அது உண்மையா?
ம் Most of the cases share market daily பார்க்குறவங்களுக்கு தெரியும் அந்த F and O closing date most probably.
ஆ
ஏன்னா அந்த எஃப் அண்ட் ஓ அன்னைக்கு அவங்க அந்த வித்தே ஆகணும் கண்டிப்பாக.
ஆமா ஆமா க்ளோசிங் அன்னைக்கு.
இது விற்கலைன்னா அவங்களுக்கு பணம் போயிடும்.
ஆமா
ஸோ அதனால என்ன விலை போனாலும் வித்துடுறாங்க. ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி அன்னைக்கு குறைய சான்ஸ் இருக்குது.
ஆ ஓகே, குறையும் போது நம்ம வாங்கணும்னா நம்ம ப்ராஃபிட் பார்க்கலாம்.
அதனால அது கண்டிப்பாக இல்லை, அது எவ்ரி மந்த் அப்படி குறையுமாங்கிறது there is no guarantee.
Okay okay.
அதனால அது நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே வேற இருக்கணும். ஸோ அதனால எஃப்என்டோ லாஸ்ட் டேட்டு குறையுங்கிற எந்த இதுவும் கிடையாது, ஒரு சான்சஸ் இருக்குது அவ்வளோதான்.
ம் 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 கேரண்டி கிடையாது.
ஸோ அதனால் அந்த டேட்டில் என்ன சில mutual fund S I P after twenty eighth allow பண்ணுறது இல்லை.
Okay okay.
So இதே போல் காரணங்களுக்கு தான். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணிக்கிறது பெட்டர். முப்பதாயிரம் பண்ணுறீங்க, எனக்கு அந்த மூணு நாள் தவிர பாக்கி நாளில் ஒரு ஒரு நாள் ஆயிரம், டெய்லி தௌசண்ட் ருபீஸ் எஸ்ஐபி போட்டால் ஈவன் பெட்டர்.
ஓகே
அது வந்து நல்ல ரிட்டர்ன் வருமா என்னன்னு சொல்ல முடியாது. பட் சில பேர் ஆசையை பூர்த்தி செஞ்சுக்கலாம்.
ஓகே ஃபைன்.
அதுதான்.
என் வயது அறுபத்தி ரெண்டு. நான் முப்பது லட்சம் ரூபாயை பொதுத்துறை வங்கி ஒன்றில் ஆண்டுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வட்டி தரும் திட்டத்தில் முதலீடு செய்துள்ளேன்.
ம்
இதன் மூலம் மாதம் சுமார் பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கிடைத்து வருகிறது. எனக்கு இதைவிட அதிக வருமானம் கிடைக்கக்கூடிய பாதுகாப்பான முதலீட்டு திட்டம் ஏதாவது இருக்கிறதா? மதுரை வீரன் சென்னையிலிருந்து கேட்டிருக்காரு.
இவர் எடுத்தோடனே சீனியர் சிட்டிசன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா,
இன்னொரு வேர்டு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கேட்கிறாரு.
ஸோ இவர் இதில் ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன், இவர் இந்த சீனியர் சிட்டிசன் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது. எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் தராங்க.
ம் ம்
Either post office or State Bank or சில ரெகக்னைஸ்டு பேங்க்கில் கொடுக்குறாங்க.
சரி
அந்த திட்டத்தில் மேக்ஸிமம் ஒரு நபர் முப்பது லட்சம் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
சரி.
அவர் பண்ணியிருக்காரா என்னன்னு தெரியல, அவர் கேள்வியிலேருந்து அதை கண்டுபிடிக்க முடியல.
ம் ம் அந்த திட்டத்துல தான் அவர் பண்ணியிருக்காரான்னு தெரியல.
அப்படி பண்ணலை இல்லை, அது வட்டி குறைச்சலாக இருக்குது.
Seven point five seven point five percent eight point okay,
ஆமாம், ஆனால் நான் சொல்றது seniors eight point two. அதில் ஒரு வேலை பண்ணாமல் இருந்தாருன்னா அந்த பாதுகாப்பான முதலீடு எயிட் பாயிண்ட் டூவில் பண்ணலாம்.
அதில் பண்ணிடலாம், ஃபுல்லாக பண்ணிடலாம். ஓகே.
அதை தவிர வேறு ஏதாவது பாதுகாப்பான முதலீடுன்னா ப்ரைவேட் ஃபைனான்ஸ் கம்பெனிஸில் சில நல்ல நிறுவனங்கள், பேரை சொல்ல விரும்பல, சில பேர் eight point nine, eight point seven, nine percent கூட கொடுத்துட்ருக்காங்க.
ம் ம் சரி.
அது அவங்களுடைய ரிஸ்க்கு. அந்த triple A rating, double A rating அப்படிம்பாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு போகிறது நல்லது.
ஓகே.
ஸோ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அவர் நாலஞ்சு வருஷம் வெயிட் பண்ணால் தான் நல்ல ரிட்டர்ன் வரும்.
ம்
அதுலேயும் சேஃப்டியான arbitrage fund, equity savings fund எல்லாம் பண்ணலாம். சீனியர் சிட்டிசன் பண்ணுறாங்க.
ம்
பட் எல்லாத்தையும் அதில் கொண்டு போகிறது not good. ஒரு போர்ஷன் ஆஃப் the amount வேணால் ரிஸ்க் எடுத்து போட்ட இஷ்டம் இருந்தால் போடலாம். இல்லைன்னா அந்த சீனியர் சிட்டிசன் ஸ்கீம் பாதுகாப்பான முதலீடுங்கிறது அது ஒன்று தான்.
Super sir, super. ஏன்னா சீனியர் சிட்டிசங்கிறதால அதுக்கு மேல நம்ம அட்வைஸ் பண்ண முடியாது. கொண்டு வந்து இதில் போடுங்க, ரிஸ்க் எடுங்கன்னு சொல்ல முடியாது.
ஆமாம் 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 ம்
அவர் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. சார், அடுத்த கேள்வி என்னன்னா, என் வயது நாற்பது, என் பணி ஓய்வு காலத்தில் பென்ஷன் போல் ஒரு தொகையை பெற ஆயுள் காப்பீட்டு நிறுவனங்களின் திட்டங்களில் முதலீடு செய்யலாமா?
ம்
இவற்றின் மூலமான தொகை செலவுகளை ஈடுகட்டுவதாக இருக்குமா? அல்லது mutualfund திட்டங்களில் முதலீடு செய்து வருவது லாபமாக இருக்குமா? கே பார்த்திபன், காரைக்குடி.
ஓகே, நாற்பது வயசு, retirement maybe another fifty eight or sixty, eighteen year or twenty year இருக்குன்னு வச்சுங்க.
ஆமா.
ஓப்பனாக சொல்ல போனால் இந்த ஆயில் காப்பீட்டு முறைகளில் ரெண்டு பா டைப் ஆஃப் பாலிசி இருக்குது. ஒன்று வந்து ட்ரெடிஷ்னல் பிளான், அதில் இன்வெஸ்ட் பண்ணால் the rate of return maybe after maturity five to six percent, seven percent தான், அதுக்கு மேலே வராது.
ம்
இன்னொன்று அந்த யூலிப் பாலிசின்னு ஒன்று இருக்குது, யூனிட் லிங்க்டு இன்சூரன்ஸ் பிளான்.
ம்
இதில் பண்ணாங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு மேலே லாக்இன் பீரியட் எதுவும் கிடையாது. அதில் கொஞ்சம் ரெண்டு மூணு டைப் இருக்குது. ஒன்று பேலன்ஸ்டு ஃபண்டு, equity growth fund, so அப்புறம் ஹைப்ரிட் ஃபண்டு, டெட் ஃபண்டு, இது போல் ஆப்ஷன் இருக்குது.
யூனிட் லிங்க்டு பாலிசியில்.
அதுலேயும் ஆப்ஷன் இருக்குது.
ஓகே
அதில் இவர் பேலன்ஸ்டு போல ஃபண்டில் போட்டுக்கலாம்.
ஓகே.
இதில் மேபி ஒரு
பேலன்ஸ்டு பாலிசியில சொல்றீங்களா? பாலிசா ஃபண்டா?
பேலன்ஸ் அந்த பாலிசியில் யூலிப்லேயே நாலு நாலு வெரைட்டி இருக்குது.
பாலிசிலேயே ஃபண்டடு. ஓ சரி
ஸோ அதில் இவர் பேலன்ஸ்டாக போய் போட்டுக்கலாம். ஸோ அதில் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அதிகம்.
சரி சரி.
ஸோ அதையும் ஓப்பனாக சொல்லிடுறேன்.
ஆ
அப்படி ஒரு பத்து வருஷம் வெயிட் பண்ணி இருபது வருஷம் வெயிட் பண்ணான்னா we cannot, அதில் கேரண்டீட் ரிட்டர்ன்லாம் சொல்ல முடியாது, சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க் தான். ஒரு nine to ten or twelve percent வரைக்கும் சான்சஸ் இருக்குது.
ம் சரி.
சமயத்தில் அதிகமாக வரலாம். மியூச்சுவல் ஃபண்டு திட்டத்துக்கு வந்தோம்னா ரொம்ப சேஃபராக போனால் கூட இந்த balance advantage fund, dynamic asset allocation ஃபண்டும்பாங்க, அதுவோ இல்லை மல்டி அசெட் ஃபண்ட்.
ம்
ஏன்னா அதில் வந்து ஒரு போர்ஷன் ஈக்விட்டியில், மற்றது silver, gold, real estate, commodities இதே போல் இதில் இருக்கலாம் ஃபிக்ஸ்ட்லேயும். ஸோ இது கொஞ்சம் மீடியம் ரிஸ்க் உள்ள ஃபண்ட்ஸு.
ம்
இதில் போட்டால் expense ratio maximum of two percent தான், அதுக்கு மேலே கிடையாது.
ம்
இதுலேயும் ரிட்டர்ன் அவர் பதினஞ்சு வருஷம் தாண்டி இருக்கிறதுனால தாராளமாக அந்த முன்னாடியே சொன்னாப்புல பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு பதினஞ்சு அந்த கால்குலேஷன் வராப்புல ஒரு கோடி கூட கிடைக்கும்.
ம்
அந்த மெச்சூரிட்டி அமௌண்ட்டை அவர் எடுக்காமல், ஏன்னா ஃபுல்லாக எடுத்தாங்கன்னா அதுவும் டேக்ஸ் ஆகிடும்.
ஆமாம்.
ஸோ அது எந்த இதில் இன்சூரன்ஸில் போட்டாலும் சரி இதுவும் சரி, ஏன்னா இன்சூரன்ஸ்லேயும் இப்போ யூலிப் பாலிசிலாம் செட்டன் லிமிட்டு தான், அதுக்கு மேலே அது டேக்ஸபிள் அமௌண்ட்டு.
ஆ சரி.
ஸோ அதனால் ஒரு போர்ஷன் ஆஃப் the amount, so ஒரு கோடி வச்சுருந்தாருன்னா மாதம் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி தௌசண்ட் இல்லை செவன்ட்டி தௌசண்ட் கூட எடுத்துக்கலாம் அப்போ உள்ள ரேட் ஆஃப் ரிட்டர்னுக்கு தகுந்தாப்புல. அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக மந்த்லி எஸ்டபிள்யூபிம்பாங்க, சிஸ்டமேட்டிக் வித்ராயல் பிளான். அதே போல் எடுக்கும்போது டேக்ஸ் வராதுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அந்த இயரில் என்ன டேக்ஸ்ன்னு நமக்கு தெரியாது. ஸோ ஓரளவு டேக்ஸ் கம்பேரிட்டிவ் அதர் ப்ராடக்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அவருக்கு தாராளமாக அதர் தானே இப்போ ஃபிக்ஸடில் போட்டு ஆறு ஏழு பர்சன்ட் வாங்குறதோட இதில் ஒரு eight percent plus capital also will grow after some time. So அதே போல் ஃபண்டில் போட்டு ரிட்டர்ன் பண்ணிக்கிறது நல்லது. இல்லை கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயும், அதாவது ரிஸ்க் டைவர்சிஃபிகேஷன் பாங்க, யூனிட் லிங்க்டு பாலிசிலையும் போட்டுக்கலாம், கொஞ்சம் மியூச்சுவல் ஃபண்ட்லையும் போட்டுக்கலாம். Traditional policy is not a good idea for return purpose, ரிட்டர்னில் வராது. இன்கேஸ் இன்சூரன்ஸ் கவர் வேணும்னா டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இது இப்படி தான் நாங்கள் ஆன்சர் பண்ண முடியாது.
Super sir. அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, என் வயது முப்பது, மாத சம்பளம் அறுபதாயிரம். நான் பிள்ளைகளின் உயர்கல்வி, கல்யாணம் ஆகியவற்றுக்கு மாதம் தலா பத்தாயிரம் வீதம் கடந்த மூன்று ஆண்டுகளாக முதலீடு செய்து வருகிறேன். இந்த நிலையில் நான் ஏன் ஆயுள் காப்பீடு, அதுவும் டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்க வேண்டும்? வேதா மத்தளம்பாறையிலிருந்து கேட்டிருக்காங்க.
ஸோ இவர் செய்யறது நல்ல காரியம். ஸோ எஸ்ஐபி சில்ட்ரன் எஜுகேஷனுக்காக போட்டு வராரு, அதில் எந்த தப்பும் இல்லை. Let it continue, இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட பண்ணலாம்.
ம்
ஆனால் இவர் கேட்டிருக்க கேள்வி என்னென்னா, எதுக்காக லைஃப் இன்சூரன்ஸ் டேர்ம்
நான் தான் எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு வரேனே, அப்புறம் எதுக்கு எனக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்கு சொல்றீங்கன்றாங்க.
அப்படின்றாரு. ஸோ இந்த அது வந்து லைஃப் கவர், அதுதான் லைஃப் கவர் வேற, சேவிங்ஸ் வேற, investment வேற.
அவர் சரியா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். ஆ. ஆமா.
ஸோ இந்த லைஃபுங்கிறது ஒரு மனுஷனுக்கு லைஃப் எப்போ முடியுங்கிறது யாரையும் ஒன்றும் சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம டெய்லி நியூஸில் பார்க்குறோம், எங்கே ஆக்சிடென்ட் ஆகுது, என்ன ஆகுது. திடீர்னு நல்லா இருப்பாங்க, நல்ல கிளைண்ட்ஸ் நான் பார்த்துருக்கேன், ஃபார்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்லாம் ஹார்ட் அட்டாக் வந்துடுது.
ஆமா.
ஸோ அந்த சமயத்தில் பாதுகாத்தா உண்டு, இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா.
ஸோ அதனால் யா யாரும் எல்லாருமே நல்லா இருக்கணும்.
கண்டிப்பா.
பட் திடீர்னு ஏதாலும் இந்த யாருக்கு எப்போ இந்த லைஃப் எண்டு அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அப்போது அந்த ஃபேமிலி சுச்சுவேஷன் எமோஷ்னலாக மட்டும் பாதி பாதிப்பாங்க, ஃபைனான்சியலும் பாதிக்காமல் இருக்கணும்னா டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிறது நல்லது.
ஏன்னா இப்போ அவர் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் மாசம் மாசம் போடுறாரு சார்.
ம் ம்
இப்போ அவர்கிட்ட டேர்ம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பத்தாயிரம் பத்தாயிரம் சேவிங்ஸும் கட் ஆயிடும்.
ம் ஆமாம்,
அந்த கோல் அவர் அந்த எந்த கோலுக்காக அவர் வந்து போட ஆரம்பிச்சாரோ அந்த கோலும் பூர்த்தி அடைஞ்சிருக்காது.
பண்ணாரோ இல்லை சமயத்தில் ஒரு நபர் மட்டும் சம்பாதிக்கிற ஃபேமிலியாக இருந்ததுன்னா அவங்களுக்கு டெய்லி எக்ஸ்பென்ஸுக்கு ப்ளஸ் இந்த எஜுகேஷன் கோல்லாம் மீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம். அதுவும் இருக்காது, கஷ்டம்.
ஸோ அதனால் டேர்ம் பிளான் எல்லாரும் எடுத்து வச்சுக்க வேண்டியது ஒரு இது.
ஸோ இப்போ இந்த ஒன் க்ரோர் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒன் க்ரோர் அப்படியே அவங்க ஃபேமிலிக்கு கிடைக்கும். அதன் மூலமா அந்த மனைவி வந்து அவங்களுடைய அந்த குழந்தைகளோட குல கல்வி plus education plus marriage எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணிக்கவும் முடியும்.
ம் monthly expenses plus education expenses முடியும். ஸோ அதனால் டேர்முங்கிறது வேறு, இன்சூரன்ஸ் கவர், investment வேறு.
அதாவது அவருக்கு என்ன சொல்லணும்னா, நீங்க பத்தாயிரம் பத்தாயிரம் போடுங்க, கூட பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் சேர்த்தும் போடுங்க, அத இதெல்லாம் இருந்தாதான் அது வந்து ரெகுலரா நடக்கும். இது ஒரு கான்ஃபிடென்ட் இல்லையா இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம்.
சார் அடுத்த கேள்வி என்னன்னா சார், மியூச்சுவல் ஃபண்டில் சுழல் வருமான வளர்ச்சி ரோலிங் ரிட்டர்ன் என்றால் என்ன அப்படின்னு சதீஷ் மதுரையில இருந்து கேட்டிருக்காரு.
ம் ஸோ இந்த ரோலிங் ரிட்டர்ன் அப்படின்னு பார்க்க போனோம்னா இது நார்மலாக இயர்லி ரிட்டர்ன், இது ஒரு டைப் ஆஃப் இயர்லி ரிட்டர்ன். ஆனால் இதில் இன்டெப்த்தாக போய் பார்க்க போனோம்னா பர் டே என்ன ரிட்டர்ன், பர் வீக் என்ன ரிட்டர்ன், பர் மந்த் என்ன ரிட்டர்ன், ஸோ அப்படின்ட்டு ஒவ்வொரு ஸ்பெசிஃபிக் பீரியடும் நீங்கள் ஸ்பெசிஃபை பண்ணி பார்க்கலாம்.
ஓகே.
அதுக்குன்னு செப்பரேட் கால்குலேஷன் இருக்குது.
ம்.
ஸோ இதில் இந்த ரிட்டர்ன், இந்த ரோலிங் ரிட்டர்ன் மெத்தட் தான் பெஸ்ட் மெத்தட் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஏன்னா இது வேரியஸ் காலகட்டத்துலேயும் எந்த பயாஸ் இல்லாமையும் the perfect performance of the ஃபண்டை கண்டுபிடிக்கிறதுக்கான இது ஒரு ரிட்டர்ன் டைப்.
ஆ. ஓகே.
ஸோ இதுதான். ஸோ இது நம்ம இப்போ அஞ்சு வருஷ பீரியடில் இந்த மூணு மாதத்தில் எவ்வளோ கொடுத்துருக்கு, இந்த ஆறு மாதத்தில் எவ்வளோ கொடுத்துருக்கு அப்படிங்கிறத போய் ஸ்பெசிஃபையாக பார்க்க முடியும் இந்த மெத்தடில்.
ஓகே.
ஸோ இதுதான் கொஞ்சம் இன்டெப்த்தாக போய் பண்ணுறது.
இது ஜஸ்ட் ஒரு மெத்தட் தான்,
இது ஒரு மெத்தட் ஆஃப் கால்குலேஷன், அவ்வளோதான்.
நம்ம போய் பார்த்துக்கிறதுக்கானது.
பார்த்துக்கிறதுக்கு பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அதுக்கு ஃப்யூச்சர்லேயும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு உள்ள மெத்தட், அவ்வளோதான். So Various method இருக்குது, X I R method, C A G R method, absolute return.
okay. ஆ.
So இதே போல் ரோலிங் ரிட்டர்ன் ஒரு டைப் ஆஃப்
சரி சார். இப்போ நான் ஜனவரி என்னுடைய அந்த மெத்தட் பார்க்கும்போது ஜனவரி டு மார்ச் வந்து எனக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுக்குற மெத்தட் தெரியுது அப்படின்னா நான் அடுத்த வருஷத்துல நான் அதிகமாக அந்த இடத்துல முதலீடு பண்ணிக்க அப்படியா பிளான் பண்ணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கு.
ம் ஆ அதே போல் பீரியட் ஒரு நாலஞ்சு வருஷம் கம்பேர் பண்ணிவிட்டு, so not only one period, அதே போல் ஒரு நாலஞ்சு வருஷம் கம்பேர் பண்ணிவிட்டு இல்லை ஒரு டூ த்ரீ இயர்ஸ்னால கம்பேர் பண்ணிவிட்டு அந்த மெத்தடை யூஸ் பண்ணி டெபாசிட் பண்ணுறது it is best method.
Okay okay. Ah okay. Super sir.
Okay, thank you.
Thank you so much sir. Thank you.